இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சாளக்கிராமம் பூஜையின் நன்மைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல நிறைய பேருக்கு சாளக்கிராமம்னா என்னன்னே தெரியாது அல்லவா? அந்த சாளக்கிராமம்னா என்னன்னு முதல்ல பார்த்துடலாமே. இந்த salagramam என்பது ஒரு வகையான கல். இந்த கற்கள் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நேபாள நாட்டிலே ஓடக்கூடிய அந்த கண்டகி நதி அப்படின்னு சொல்லுவா. அந்த கண்டகி நதியிலே கிடைக்கக்கூடிய கற்களைத்தான் இந்த கூழாங்கல் மாதிரி இருக்கும் தெரியுமா? நம்ம ஊர்ல கூட நம்ம ஆறுல எல்லாம் பார்த்திருப்போம். இந்த ஆறுல வந்து நிறைய கூழாங்கல்லாம் ஓடி வரும். அந்த கூழாங்கல் எடுத்து பார்த்தா இது என்ன அழகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம் தெரியுமா? இது போன்ற கற்கள் அந்த நேபாள நாட்டிலே ஓடக்கூடிய அந்த கண்டகி நதியிலே கிடைக்கும். அந்த கண்டகி நதியிலே கிடைக்கக்கூடிய அந்த கற்களைத்தான் சாளக்கிராம கற்கள் என்று வழிபடுகிறார்கள். இதுல என்ன சார் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா, இந்த கற்கள் அத்தனையுமே சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவினுடைய ஸ்வரூபமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சால கிராமத்துல பார்த்தோம்னா, ஒண்ணுத்துல பார்த்தோம்னா சங்கினுடைய உருவம் இருக்கும், இன்னொன்னுத்துல பார்த்தா சக்கரத்தினுடைய உருவம் இருக்கும். இதெல்லாம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். நாம போய் பதிய வைக்கிறது கிடையாது. அது இயற்கையாகவே அந்த இடத்திலே அப்படித்தான் அந்த கற்களானது கிடைக்கிறது. இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்களிலே இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திலே அந்த கல்லுல வந்து அந்த தெய்வ சாநித்தியம், அதுவும் அந்த சாட்சாத் மகாவிஷ்ணுவுடைய சாநித்தியம் நிறைந்ததுதான் இந்த சால கிராமம் அப்படின்னே சொல்றார். இந்த சால கிராமத்துல நிறைய வகைகள்லாம் உண்டு. ஸ்ரீகிருஷ்ண சால கிராமம் சொல்லுவா, நிருசிம்ம சால கிராமம் சொல்லுவா, இன்னும் ஒரு சில கிராமத்தை சுதர்சன சக்கர சால கிராமம்னே சொல்லுவா. அதுல பார்த்தோம்னா சக்கரம் மாதிரியே இயற்கையாகவே வடிவமானது பதிந்திருக்கும். அதை பார்த்தோம்னா அது வந்து சுதர்சன சால கிராமம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இந்த salagrama poojai செய்வதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் சொன்னா, நேரடியாக அந்த மூலஸ்தானத்திலேயே வீற்று நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அந்த சேவை சாதிக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுவை நாமே வழிபடுவதற்கான அந்த பலனானது கிடைத்துவிடும். இதுல இன்னும் ஒருபடி மேலேயே கூட சொல்றா, வசத்தியா சொல்றா. எப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா, இந்த மூலவர் சிலையில கூட ஏதாவது ஒரு பின்னம் அப்படிங்கிறது ஆயிடுச்சுன்னா சிலையே புதுசா மாத்திடுவா தெரியுமா? இல்ல இந்த சிலையில வந்து பின்னம்ங்கிறது ஆயிடுச்சு, உடஞ்சி போன சிலையை வழிபாட்டிற்கு உகந்தது அல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. ஆனால் இந்த சாலக்கிராம கற்களிலே பின்னம் என்பது உண்டானால் கூட அது பூஜைக்கு உகந்ததுதான். இந்த பின்னம் வந்தா கூட அதை வெள்ளி பூண்ல கட்டிட்டு தாராளமா நீங்க பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அந்த அளவிற்கு இயற்கையாகவே அதுல சாநித்தியம்ங்கிறது நிறைந்திருக்குன்னு சொல்றார். நம்ம இந்த சுயம்பு மூர்த்தி சுயம்பு மூர்த்தின்னு சொல்லுவோம் தெரியுமா? தான் தோன்றி பெருமாள் அப்படின்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த தான் தோன்றி, அதாவது சுயம்புவாக வருகிறதுன்னு சொல்றா இல்லையா, தானாகவே அந்த இடத்திலே உருவாகிறதுன்னு சொல்றா இல்லையா, அது போலத்தான் இந்த சாலக்கிராம கற்கள். இந்த சாலக்கிராம கற்களை வீட்டிலே வாங்கி கொண்டு வைத்து பூஜிக்கலாமான்னா தாராளமா பூஜிக்கலாம். சின்னதா இவ்வளவுதான் இருக்கும் சைஸ், அழகா ஒரு கோலி குண்டு சைஸுக்கு தான் இருக்கும். அதை எடுத்துண்டு வச்சு நம்ம ஓம் நமோ நாராயணாயா என்று சொல்லி வழிபட்டாலே போதுமானது. இதனை எப்படி சார் வழிபடுறது, அதற்கான வழிபடுகின்ற முறை என்னன்னு சொன்னா ரொம்ப கஷ்டம் எதுவுமே இல்லை, டைம்லாம் அதிகமா எடுக்காது. ஏன்னா நமக்கு அது எந்த வஸ்திரமும் நம்ம சாத்த போறது இல்லை. நம்ம என்ன பண்ண போறோம், காலைல ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பூஜை ரூம்ல உட்காரும் பொழுது இந்த சாலக்கிராமத்தை எடுத்து வச்சு ரெண்டு உத்தரணி ஜலத்தை எடுத்து மேல விட வேண்டியது. ஓம் நமோ நாராயணான்னு சொல்லலாம். எனக்கு அதுவும் வரலன்னு சொன்னா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ரெண்டு உத்தரணி ஜலத்தால் அபிஷேகம் பண்ண வேண்டியது. மறுபடியும் ரெண்டு உத்தரணி பால் எடுத்து மேல விட வேண்டியது. திரும்பவும் ரெண்டு உத்தரணியோ ஒரு மூணு உத்தரணியோ மறுபடியும் எடுத்து ஜலத்தை விட்டு நல்லா அபிஷேகத்தை பண்ணிட்டு அதை அழகா தொடச்சிட்டு மேல ஒரு அழகா ஒரு சந்தனம் போட்டு அந்த சந்தனத்து மேல லேசா ஒரு குங்குமத்தை வச்சுட்டு ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா என்று சொல்லி வணங்கினாலே போதுமானது. நமக்கு அந்த மகிழ்ச்சிங்கிறது, அந்த தெய்வீக சாநித்தியம்ங்கிறது அந்த சாலக்கிராம கல்லை தொடும் பொழுதே நம்மால் உணர முடியும். அதுக்கு மேல ரெண்டே ரெண்டு துளசி இலை போட்டா கூட போறோம். நம்ம வீட்டிலேயே துளசி செடிங்கிறத வளர்த்துட்டு வருவோம் இல்லையா? துளசி மாடத்துல இல்லாம தனியா ஒரு துளசி செடியை வளர்க்க வேண்டியது. அதுல இருந்து ரெண்டு துளசியை பறிச்சு அந்த சாலக்கிராமத்து மேல போட்டு கிருஷ்ணாய நமஹா அப்படின்னு சொல்லி போட்டாலே போதுமானது. நேரடியாக அந்த பெருமாளே அந்த பூஜையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு சொல்றார். சாலக்கிராம கற்களை பூஜிப்பதால் என்ன பலன்னு கேட்டா, நாமே நேரடியாக அந்த பெருமாளை பூஜிப்பதற்கான பலன் என்பது வந்து சேர்ந்துவிடும். ஒரு ஆலயத்துக்கு போறோம்னு சொன்னா நம்ம வெளியில இருந்து தான் வணங்க முடியுமே தவிர மூலஸ்தானத்துக்குள்ள போக முடியாது தெரியுமா? ஆனால் அந்த மூலவரே நம்மை நோக்கி வருகிறார். எதன் மூலமாக? இந்த சாலக்கிராம கற்களின் மூலமாகன்னு சொல்றார். நம்ம இந்த பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனா பார்க்கலாம், இந்த சாலக்கிராம கற்களையே மாலையாக கோர்த்து அப்படியே மாலையை போட்டிருப்பா. அங்க பட்டாச்சாரியார் கூட சொல்லுவார், இது வந்து சாலக்கிராம மாலையை பெருமாள் அணிஞ்சின்னு இருக்கார், சாலக்கிராம மாலையை போட்டுட்டு சேவை சாதிச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அந்த சால கிராமத்திற்கு அத்தனை மகத்துவம். அப்படியே ஈஸியா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஒரு சுயம்புவா ஒரு மூர்த்தி உருவாயிருக்கிறதுன்னு சொன்னா அதற்கு எத்தனை சக்தி உண்டோ அதற்கு அணு அளவும் குறைவில்லாத அதை விட ஒரு படி மேலான சக்தி என்பது இந்த சாலக்கிராம கற்களுக்கு உண்டு. அதனை பூஜிப்பதனால் வாழ்விலே எல்லா விதமான வளங்களும் பெற்று வாழ்வோம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.